சைவ சமயத்தினுடைய வரலாற்றிலே பல்வேறு அருளாளர்களை நாம் எல்லாம் கண்டிருக்கிறோம். அதில் மிகச் சிறப்புக்குரியவராக நாம் எல்லாம் சிரம் தாழ்த்தி வணங்க வேண்டியவராக சேக்கிழார் சுவாமிகள் திருவதற்கிறார்கள். இன்றைய தினம் வைகாசி பூசம், சேக்கிழார் சுவாமிகளுடைய குரு பூஜை தினம். பெரியபுராணம் என்கின்ற ஞான சாஸ்திர நூலை, ஞான தோத்திர நூலை நமக்கு அருளி செய்தவர் சேக்கிழார் சுவாமிகள். சேக்கிழார் சுவாமிகள் இல்லை என்றால், அவருடைய புராணம் நமக்கு கிடைக்கவில்லை என்றால், பல்வேறு நாயன்மார்களுடைய சரித்திரங்கள் நமக்கு தெரியாமலே போயிருக்கும். பல சமயத்திலே பரசமயங்களிலே எங்களுக்கு சேக்கிழார் சுவாமிகளைப் போல ஒரு அருளாளர் கிடைக்கவில்லையே எங்களுடைய சமயத்தினுடைய வரலாற்றை எழுதி வைப்பதற்கு என்று ஏங்குகிறார்கள். கதைகளை மட்டுமே நம்பிக்கொண்டு பல சமயங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே புராணங்களை வரலாற்றின் அடிப்படையிலும் அதனை உண்மை தரவுகளோடும் கூடி கல்வெட்டு சான்றுகளோடு நாம் பொருத்தி பார்ப்பதற்கேற்ப நாயன்மார்களுடைய புராணங்களை மிக தெளிவாக நமக்கு காட்டியிருப்பவர் சேக்கிழார் சுவாமிகள். புராணத்தை பாடுவதற்கு அவருக்கு இருந்த சவால் என்ன என்றால், 63 நாயன்மார்கள் கூட்டல் 9 தொகையடியார்களை சேர்த்து 72 புராணங்களை அவர் பாட வேண்டும். அந்த 72 புராணங்களுக்கும் அவர் தனித்தனியாக 72 புராணம் பாட முடியாது. அதற்காக அவர் எடுத்துக்கொண்ட பிளாட்ஃபார்ம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய கதை. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய சரித்திரத்தையே அவர் அற்புதமாக எடுத்துக்கொண்டு அவருடைய சரித்திரத்திலேயே 63 நாயன்மாருடைய வரலாறும் வரும்படியாக ஒரே புராணமாக காப்பியமாக அற்புதமாக பயன்படுத்தி காட்டியிருக்கிறார். இந்த பெரியபுராணம் என்பது சிவபெருமானும் பெரிய புராணமும் வேறு வேறு அல்ல என்பதாக சேக்கிழார் சுவாமிகள் காட்டுகிறார்கள். இங்கு இவ்வுலகில் தங்கு இருள் இரண்டு என்று சொல்கிறார். இந்த உலகத்திலே இரண்டு இருள் இருக்கிறது. ஒன்று மாக்கள் சிந்தையிலே சார்ந்திருக்கக்கூடிய ஒரு இருளும், உலகத்திலே சூரியன் மறைந்தது பிறகு ஏற்படக்கூடியதாகிய அந்த இருளுமாக இருக்கிறது. புறத்திலே உண்டாகி இருக்கக்கூடிய அந்த இருள், 6 மணிக்கு உண்டாகக்கூடிய அந்த இருளுக்கு சூரியன் வந்தால் அவர் போய்விடுவார். அதே போல அகத்திலே இருக்கக்கூடியதாகிய ஆணவமலம் என்கின்ற இந்த இருளை நீக்குவதற்கு செஞ்சூரியனாக ஞான சூரியனாக வரக்கூடியவர் இந்த திருத்தொண்டர் புராணம் என்று சொல்கிறார். ஆணவ மலத்தை நீக்கக்கூடிய வல்லமை சிவபெருமானுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த வல்லமையை நமக்கு திருத்தொண்டர் கதைக்கு வைத்து காட்டியிருக்கார் நம்முடைய சேக்கிழார் சாமி. அதனால தான் திருத்தொண்டர் புராணம் என்பான் என்று அற்புதமாக பெயரை வைப்பார். சேக்கிழார் சுவாமி ஒரு புராண ஆசிரியராக மட்டும் இல்லாமல் அவர் ஒரு உரையாசிரியராக இருக்கிறார். பல்வேறு தேவார பதிகங்கள் இருக்கக்கூடிய நுட்பமான செய்திகளை நமக்கு கண்டறிந்து கொடுப்பவர் நமக்கு சேக்கிழார் சுவாமி தான். அவர் நமக்கு கொடுக்கவில்லை என்றால் அந்த தேவாரத்தில் இருக்கக்கூடிய நுட்பமான தகவல்கள் நமக்கு தெரியாமலே போயிருக்கும். உதாரணமாக ஞானசம்பந்த பெருமானார் மதுரையிலே தன்னுடைய அனல்வாது புனல்வாது சுரவாது எல்லாம் நிறைவானதுக்கு பிறகு மதுரையிலே வீடல் ஆலவாயிலாய் என்று பதிகம் பாடுகிறார். இந்த பதிகத்தில் பொன்தயங்கு இளங்கோலி நலங்கொழிந்த புன்சடை இந்தயங்க ஆடுவாய் பிஞ்ஞகா பிறப்பொலி கொன்றையம் முடியினாய் கோடல் ஆலவாயிலாய் நிந்தயங்கி ஆடலே நினைப்பதே நியமமே என்று சுவாமி பாடியிருக்கிறார். அதில் நின் தயங்கி ஆடலே நினைப்பதே நியமம் என்று அந்த பதிகத்தினுடைய சாராம்சம் என்னன்னா, பெருமானுடைய பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவத்தை நாம் நினைக்க வேண்டும் அனுதினமும் என்பதை சொல்வதற்கு தான் அது சொல்லி அந்த பதிகமே அதற்காக தான் பாடப்பட்டிருக்கிறது என்பதை அந்த ஹிருதய கருத்தை எடுத்து நமக்கு காட்டுகிறார். பதிகத்தில் உள்ள சில குறிப்புகளை வைத்துக்கொண்டு பெரிய சரித்திரத்தையே கண்டறிந்து எழுதக்கூடிய வல்லமை நமக்கு சேக்கிழார் சுவாமி எடுத்து பார்க்கிறோம். திருமறைக்காட்டில் அப்பர் சுவாமிக்கு ஒரு மனத்தில் வருத்தம் ஏற்படுகிறது. அது என்ன வருத்தம் என்றால், இரக்கம் ஒன்றில் எம்பெருமானீரே சுரக்கும் புன்னைகள் சூழ்மறை காடரோ சரக்கை கதவும் திறப்புமினே என்று இறைவனை இரக்கம் ஒன்றிலே என்று பாடிவிட்டோமோ என்று ஒரு வருத்தம் அவருக்கு. அதனால மனதுக்குள்ள ஒரு வருத்தத்தோட படுத்திருக்கிறார். உண்ணி உண்ணி உறங்குகின்ற எனக்கு என்று சொல்கிறார். அவரை தொடர்ந்து ஞானசம்பந்த பெருமானார் அப்பர் சுவாமிக்கு மனதில் ஏதோ வருத்தம் இருக்கிறது என்று கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார். அப்பர் சுவாமிக்கு இரவுக்கு சிவபெருமான் கனவுல வந்து திரு வாய்மூரில் இருப்போம் தொடரவா என்று சொல்கிறார். வாய்மூருக்கு செல்லுகின்றார் அப்பர் சுவாமி எழுந்திருத்து. அவர் சென்று கொண்டே இருக்கும் பொழுது சிவபெருமான் முன்னே ஓட இவர் பின்னே ஓடுகின்றார். அப்படி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு இடத்துல நின்று சுவாமி மறைந்து விடுகிறார். அப்போ அப்பர் சுவாமி திகைத்து நின்று, என்ன சுவாமியை காணவில்லையே, கழியை கண்டிலன் கண்ணெதிரே கண்டேன் ஒழிய போந்திலன் ஒக்கவே ஓட்டம்தான் என்று சொல்லுகிறார். அப்போ சுவாமியை காணவில்லையே, பொன்னின் திருக்கோயில் ஒன்று செய்து அதில் புகுந்து மறைந்தார் என்று சொல்கிறார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பின்பக்கத்தில் ஞானசம்பந்த பெருமானார் நின்று கொண்டிருக்கிறார். இவர் இரவுலே அவருடைய பள்ளியறையிலிருந்து எழுந்திருத்து ஓடி வருகிறார் அப்பர் சுவாமி. அந்த நேரத்தில் ஞானசம்பந்தரும் பின்னாடி தொடர்ந்து வந்தார் என்கின்ற அந்த செய்தியை புராணத்தில் நாம் பார்க்கிறோம். ஆனால் அதற்கு என்ன சான்று, அப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு என்ன சான்று என்பதை அப்பர் சுவாமியோட தேவாரத்திலிருந்து சேக்கிழார் சாமிகள் எடுத்து காட்டுகிறார்கள். அதில் திறக்கப்பாடிய என்னென்னும் செந்தமிழ் உரைப்பு பாடி அடைப்பித்தாரும் உன்னின்றார் என்று சொல்லுவார். உன்னின்றார்னா பின்னாடி நிற்கிறாங்கன்னு அர்த்தம். மறைக்க வல்லரோ மா வாய்மூர் அடிகளார் புரைக்கோள் செஞ்சடையார் இவர் பித்தரே என்று அற்புதமாக காட்டியிருப்பார் அப்பர் சுவாமிகள். அதை வைத்துக்கொண்டு ஒரு உள்ளே நிற்கிறார்னா பின்னாடி இருக்கிறார், அப்போ பின்தொடர்ந்து வந்தவராக இருக்க வேண்டும். அப்பர் சுவாமி முன்னே நின்னதனால இவர் பின்னே நின்று கொண்டிருக்கிறார் என்பதை அற்புதமாக கண்டறிந்து நமக்கு சேக்கிழார் சுவாமிகள் சொல்லுகிறார்கள். அதனால தான் திருத்தொண்டர் புராணத்தில் இவருடைய பெருமையை நாம் எப்படியெல்லாம் புகழ வேண்டுமோ, எப்படியெல்லாம் கண்டறிந்து பாட வேண்டும், பார்க்க வேண்டும் என்பதை நமக்கு திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை மகாவித்வான் அவர்கள் அற்புதமாக சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்கிற நூலிலே காட்டியிருக்கிறார்கள். முறையின் ஒரு சிறு தூக்கில் எழுபறவை அடைத்தார் அப்படிங்கிறார். பரவை நாச்சியாரை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பரவை நாச்சியாருடைய பெயரை கேள்விப்பட்ட மாத்திரத்தே பறவை என்ற கேட்ட மாத்திரத்திலே பறவை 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 என்பதாக 7 முறை பறவை என்பதாக வரும்படியாக ஒரு பாடல் அமைத்திருப்பார். அந்த பாடல் பறவை என்ற கடல் என்ற ஒரு பொருள் இருக்கிறது, தூக்கு என்றால் வாளி என்ற ஒரு பொருள் இருக்கிறது. இவர் தூக்கு என்றால் இன்னொரு பொருள் பாட்டு என்ற ஒரு பொருள் உண்டு. அதன்படி 7 பறவைனா 7 கடல்களையும் ஒரு தூக்கிலே அடைத்தார், அதாவது ஒரு வாளியிலே அடைத்திருக்கிறார் என்பதாக அதை அற்புதமாக காட்டியிருக்கிறார். பேர் பறவை பெண்மையினில் பெரும்பறவை விரும்பறவை அப்படின்னு அற்புதமாக அந்த பாட்டு இருக்கும். பறவை பறவைன்னு 7 முறை அந்த அவருடைய பெயரே வைத்து 7 பறவைக்கு 7 விதமான பொருள் இருக்கும். அதில் அற்புதமாக அந்த கவி திறமையை காட்டி அதை நம்முடைய மீனாட்சிசுந்தரம் பிள்ளை பாராட்டுகிறார்கள். முறையின் ஒரு சிறு தூக்கில் எழுபறவை அடைத்தார் அப்படின்னு சொல்லி அற்புதமாக சொல்லுவார். அவர் ஒரு உரையாசிரியராக விளங்குகிறார் என்பதற்கு நமக்கு வாழ்க அந்தணர் என்று சொல்லக்கூடிய அந்த பதிகத்தினுடைய அதுக்கு 12 பாடல் திருப்பாசுரம் என்கிற பாடலாக அமைந்திருக்கிறது ஞானசம்பந்தருடையது. அதில் அந்த 12 பாடலுக்கும் உரை எழுதி காட்டுகிறார் நம்முடைய சேக்கிழார் சுவாமி. மொத்தம் 24 பாடல் அதில் உரையாக அமைந்திருக்கிறது. அதில் ஒரு சிறப்பான குறிப்பு சொல்கிறார் நம்முடைய சேக்கிழார் சுவாமி. யாருக்கும் தோன்றாத ஒரு குறிப்பு அது. அதுதான் அவர் உரையாசிரியர் என்பதற்கான அடையாளம். வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்று சொல்லக்கூடிய அந்த பாடல்ல வீழ்க தன்புணல் என்று ஏன் வந்தது என்பதற்கு சேக்கிழார் சாமி கருத்து சொல்கிறார். வாழ்க அந்தணர்னா உலகத்தில் அந்தணர்கள் இருந்தாங்கன்னா தான் அவங்க வேள்வி முதலானவற்றை செய்வார்கள், அதற்காக அவர்கள் வாழ வேண்டும் அப்படின்னு அர்த்தம். வானவர் ஆணினம், வேள்வியினுடைய பயனை பெற்றுக்கொண்டு நமக்கு மழையை கொடுக்கக்கூடியது தேவர்களுடைய வேலை, அதனால தேவர்கள் வாழ வேண்டும் என்று சொல்கிறார். வானவர் ஆணினம் வீழ்க தன் புனல் என்று புனல் வீழ வேண்டும், அதாவது நீர் நிறைய பெருகியிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் ஞானசம்பந்தர். அது ஏன் தண்ணீர் விழ வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றால் அது அர்ச்சனைக்கு அமைந்த நல் உறுப்பு ஆதலின் என்று அதுக்கு உரை காட்டுகிறார் நம்முடைய சேக்கிழார் சுவாமி. அர்ச்சனை என்பது சிவபெருமான செய்யக்கூடிய பூசை. அந்த சிவபூசைக்கு மிக முக்கியமான அங்கம் நமக்கு தண்ணீர் தான். அதனால புண்ணியம் செய்தாருக்கு பூ உண்டு நீர் உண்டு நின் அடியே வழிபடுவான் நிமலா நினைக்கிறத நடியான் உயிரை வவ்வேல் என்று அடற்கூற்று உதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் என்று பூவும் நீரும் தான் பூசைக்கு ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுகிறது. பூவோடு நீர் சுமக்கும் என் அடியான் உயிரை வவ்வேல் என்று அடற்கூற்று உதைத்த பொன்னடியே அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் சுவாமி போதோடு நீர் சுமந்து ஏற்றி புகுவார் அவர்பின் புகுவேன் என்று காட்டுகிறார். அதனால சிவபூசை என்பது நமக்கு சிவபூசைக்குரிய உறுப்பாக நீர் இருக்கிறது. நீர் இல்லாமல் சிவபூசை செய்ய முடியாது. அதில் அர்க்கியம், ஆசமணியம், பாத்தியம், அபிஷேகம், எல்லாம் நைவேத்தியம் பண்ணுறதுக்கு எல்லாவற்றுக்கும் நீர் வேணும். அதனால் வீழ்க தன் புனல், மக்களெல்லாம் ஏதோ விவசாயம் செய்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மழை பெய்யணும்னு நம்ம எல்லாம் எண்ணிக்கொள்வோம். ஆனால் சேக்கிழார் சுவாமி எதை சொல்லுகிறார்? அந்த இடத்துல கூட சைவத்தை மட்டும்தான் பார்க்கிறார் சேக்கிழார் சுவாமி. அர்ச்சனைக்கு அமைந்த நாள் உறுப்பு ஆதலின் என்று அற்புதமாக காட்டுவார். அதனால சேக்கிழார் சுவாமி பற்றி பேசும் பொழுது உமாபதி சிவம் பாடுகின்றார். மதுரை ராமாயண கதை பாடிய வால்மீகி பகவானும் ஒப்பல்ல, விதிவழி பாரதம் கை செய்த வேத வியாசனம் ஒப்பல்ல, சிதைவர ஆயிரம் நாவுள்ள சேட விசேடனம் ஒப்பல்ல என்று சொல்கிறார். ஆயிரம் நாக்கு இருக்கக்கூடிய ஆதிசேஷனால கூட ஒரே ஒரு பாட்டு நம்முடைய சேக்கிழார் சுவாமி மேலே பாட முடியாது என்று அற்புதமாக காட்டுகிறார். அதனால அந்த சேக்கிழார் சுவாமி அவருடைய குரு பூஜை தினம் வைகாசி பூசம் என்பது நமக்கு ஒரு திருமேனியை வைத்து வழிபாடு செய்து அபிஷேகம் செய்து ஒரு விழா எடுப்பது என்பதோடு அந்த குரு பூசை நின்றுவிடக்கூடாது. அவருடைய புராணத்தை நாம் சிந்திக்க வேண்டும். அந்த புராணத்தை வரிக்கு வரி அவர் என்ன நமக்கு சொல்ல வருகிறார், நாயன்மார்கள் மீது எப்படி பக்தி செலுத்த வேண்டும் என்பதை சொல்வார். ஒரு உதாரணம், ஞானசம்பந்தரத்தை அச்சுத கலப்பாளருக்கு குழந்தை இல்லை என்று ஞானசம்பந்தருக்கு இடத்தை கேட்கிறார் அருணன் சிவாச்சாரியார். ஞானசம்பந்தருடைய புராணத்தை திருமுறையை எடுத்து அதில் பெயர் சாற்றி பார்க்கிறார். அதில் ஞானசம்பந்த பெருமான் என்ன சொல்லுகிறார் என்றால், திருவெண்காடுக்கு சென்று வழிபாடு செய்தால் குழந்தை பிறக்கும் என்று அங்கே கூட சிவ வழிபாட்டுன்னு சொல்லுகின்றார். ஆனால் சேக்கிழார் சுவாமி சிவனேசருக்கு குழந்தை இல்லை என்ற பொழுது அவர் மாகேஸ்வர பூஜை செய்தார், அதனாலே அவருக்கு குழந்தை பிறந்தது என்று அடியார் வழிபாடை தலை சிறந்தது என்பதை காட்டக்கூடிய நம்முடைய சேக்கிழார் சுவாமி. அதனால அவரை போல் நமக்கு ஒரு ஆச்சாரியன் கிடைத்தது நம்முடைய தவம். அது சேக்கிழார் சுவாமி நமக்கு இல்லை என்றால் நமக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய சைவ சமயத்தில் பாதி இல்லை என்று அர்த்தம். பெரிய புராணத்தை திருமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பாதி நமக்கு தெரியாது, தேவாரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரியாது, அவருடைய சரித்திரம் நமக்கு தெரியாது. இன்னொரு விஷயம், வெறும் கதையாக கேட்பதற்கும் அதை இன்பமாக அனுபவிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அந்த அனுபவத்தை நமக்கு கொடுப்பவர் சேக்கிழார் சுவாமி. அதனால உலகத்தில் எத்தனையோ தலங்கள் இருக்கிறது, எத்தனையோ கஷேத்திரங்கள் இருக்கிறது, சிவபெருமான் பிரத்யட்சமாக தோன்றக்கூடிய கஷேத்திரங்கள்லாம் கூட உலகத்தில் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் நமக்கு பாக்கியமான பயன் என்று சொல்லவில்லை நம்முடைய உமாசிவாச்சாரியார். உலகத்திலே நாம் எல்லாம் பயன் கொள்ளத்தக்க தலம் என்று ஒன்று இருந்ததானால் அது நம்முடைய இந்த Thondai Nadu ட்டில் இருக்கக்கூடிய Kundrathur ஒன்று மட்டும்தான். ஏன்னா அந்த குன்றத்தூரில் தான் நம்முடைய சேக்கிழார் சுவாமிகள் அவதரித்தார்கள். அதனாலே நந்தம் பாக்கிய பயனாப்பதி குன்றைவாழ் சேக்கிழார் பெருமான் என்று அற்புதமாக அவரை காட்டுகிறார்கள். நமக்கு சேக்கிழார் சுவாமியை கொடுத்தது அந்த Kundrathur என்பதனாலே அந்த Kundrathur தான் நாம் எல்லாம் வழிபடத்தக்க ஒரு ஊர் என்று அற்புதமாக காட்டுகிறார்கள். அந்த பெருமானுடைய குரு பூஜை தினத்திலே நாம் அவருடைய புராணத்தை தினமும் சிந்திக்க வேண்டும். இந்த புராணத்தை காட்டப்பட்ட அடியார் இலக்கணத்தை குறைந்தபட்சம் நாம் ஒழுகுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் அவருக்குரிய சிறந்த வழிபாடாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு செய்து கொள்கிறோம்.